வல்லத்துல உங்களுக்கு அருமையான வீட்டு மனை உங்களுக்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் 33 அடி தார் சாலை. இந்த வல்லம் டவுன்ல இருக்கிற இந்த வீட்டு மனையில பிரதானமா மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது பாருங்க, ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனித்தனி குடிநீர் வசதி ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததா முக்கியமா பார்க்க வேண்டியது இபி கனெக்ஷன். பாருங்க, 3 பேஸ் இபி கனெக்ஷன் இந்த சைட்ல ஃபுல்லா எடுத்திருக்கிறாங்க வித் ஸ்ட்ரீட் லைட்டோட. மனை வாங்குற எல்லாருக்குமே மிக முக்கியமான சந்தேகம் இருக்கும், என்னன்னா வாட்டர் லெவல் எவ்வளவு இருக்கு அப்படின்னு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் அந்த கவலையே உங்களுக்கு பட வேணாம். ஏன்னா நம்ம சைட்ல 150 அடியிலே தண்ணி இருக்கு. ஏன்னா பூங்கா பகுதியில நாம போர் போட்டு செக் பண்ணியிருக்கோம், 150 அடியிலே தண்ணி இருக்கு. இதையும் சீக்கிரத்துல கனெக்ஷன் கொடுத்துருவோம். நம்ம வீட்டு மனை வல்லம் டவுன்ல இருக்கு, எங்கோ காட்டுக்குள்ள கிடையாது, வல்லம் டவுன்ல. ஏன்னா நம்ம சைட்டை சுத்தி நிறைய வீடுகள் இருக்கு. நீங்களே பாருங்க, நம்ம சைட்டை சுத்தி எவ்வளவு வீடுகள் இருக்கு பாருங்க. வீட்டு மனை வாங்குற எல்லாருக்குமே அடுத்த ஒரு சந்தேகம் என்னன்னா, நம்ம வாங்குற வீட்டு மனையில டிரைனேஜ் சிஸ்டம் இருக்கா? ஏன்னா மழை அதிகமா வந்துருச்சுன்னா டிரைனேஜ் இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு விரும்புறாங்க. நம்ம சைட்ல அந்த விஷயத்த அருமையா பண்ணியிருக்கோம். பாருங்க, டிரைனேஜை பாருங்க. இப்ப கரண்ட் வசதி இருக்கு, டிரைனேஜ் சிஸ்டம் இருக்கு, நிலத்தடி நீர் 150 அடியிலேயே தண்ணி இருக்கு. இது இல்லாம இபி கனெக்ஷன் இருக்கு. நாளைக்கு உடனே நீங்க வீடு கட்டணும்னா இந்த சைட்ல உடனடியா வீடு கட்டலாம். அந்த வீடு உங்களுக்கு இந்த வீட்டு மனை பார்க்கணும், இல்ல நான் உடனே இந்த வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு உடனடியா கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த வித புரோக்கர்கள், மீடியேட்டர்கள், எந்த கமிஷனும் இல்லாம நீங்க நேரடியா இந்த வீட்டு மனையை வாங்கலாம். வாங்குவதற்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், கீழே தெரியிற மேனேஜர் நம்பருக்கு கால் பண்ணுங்க.